வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே சொக்கநாதபுரம் ஊராட்சிக்குட்பட்ட 6வது வார்டு பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயராமன், வயது 52. இவர் 6வது வார்டு திமுக கிளை செயலாளராக இருந்தார். அப்பகுதியில் உள்ள முருகன் கோவில் வளாகத்தில் ஜெயராமன் தூக்கில் பிணமாக தொங்கினார். அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் போலீசில் புகார் கூறினர். உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். விசாரணையில் கணவன் மனைவிக்கு இடையே நேற்றிரவு தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் மனம் உடைந்த ஜெயராமன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்தது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் புது பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள சினிமா தியேட்டரில் சிப்ஸ் சாப்பிட்ட சிலருக்கு உடல் ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டோர் ஆத்தூர் நகராட்சி கமிஷனர் சையது முஸ்தபா கமாலிடம் புகார் கூறினர். இதையடுத்து கமிஷனர் உத்தரவுப்படி நகராட்சி துப்புரவு அலுவலர் பழனிசாமி தலைமையில் பணியாளர்கள் ஆய்வு செய்தனர். தியேட்டரில் இருந்த கேண்டீனில் தரமற்ற தின்பண்டங்கள் விற்கப்பட்டது உறுதியானதால் கேண்டீனுக்கு சீல் வைத்தனர். அதேபோல் காமராஜர் சாலை கேசவலு தெருவில் மற்றொரு தியேட்டரின் கேண்டீனில் காலாவதியான உணவுப் பொருட்கள் இருந்ததால் அவற்றை பறிமுதல் செய்தனர். அந்த கேண்டீன் உரிமையாளருக்கு 5000 ரூபாய் அபராதம் விதித்தனர். இந்த தியேட்டர்களுக்கு தின்பண்டங்கள் சப்ளை செய்த ஆத்தூர் காதர்பேட்டை பாரதியார் தெருவைச் சேர்ந்த ரங்கநாதன் என்பவருக்கு 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை ஒன்றியம் கொண்டமநாயக்கன்பட்டியில் அரசு நடுநிலைப்பள்ளி உள்ளது. இங்கு தலைமை ஆசிரியராக மோகன்தாஸ் கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் பணியாற்றி வந்தார். அப்போது பள்ளியில் 52 மாணவர்கள் மட்டுமே இருந்தனர். ஆண்டுதோறும் சுற்றுப்பகுதியில் மாணவர் சேர்க்கை முகாம்களை நடத்தினார். வீடு வீடாக சென்று மாணவர்களை பள்ளியில் சேர்க்க பாடுபட்டார். இதன் பயனாக தற்போது 103 மாணவர்கள் பள்ளியில் படிக்கின்றனர். பள்ளியில் சுற்றுச்சுவர் இல்லாமல் இருந்தது. பக்கத்து நிலத்துக்காரரிடம் நிலம் வாங்கி MLA தொகுதி மேம்பாட்டு நிதியில் சுற்றுச்சுவர் கட்டினார். பள்ளிக்கு தேவையான கூடுதல் வகுப்பறைகளை கட்டினார். கல்விக்குழு உறுப்பினர்கள் அலுவலகம், 2 பாத்ரூம் டாய்லெட் கட்டடம் கட்டி முடித்தார். குடிநீர் தொட்டி கட்டி காவிரி குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்தார். தனது சொந்த செலவில் ஒரு நாடக மேடையை கட்டினார். கஜா புயலுக்கு பிறகு அரசு நிதிகளை பெற்று சமையலறை, காலை சிற்றுண்டி அறைகளை கட்டி முடித்தார். பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் பங்களிப்புடன் மைக் செட், ப்ரொஜெக்டர் உதவியுடன் ஸ்மார்ட் கிளாஸ் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தி மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் போட்டி பரிசு என அமர்க்களப்படுத்தினார். புதுக்கோட்டை ஊராட்சி முன்னாள் தலைவர் கோபால்சாமி பள்ளியில் 8ஆம் வகுப்பில் முதல் மார்க் எடுத்த மாணவனுக்கு 3000 ரூபாய், இரண்டாம் பரிசு 2000 ரூபாய் மற்றும் மூன்றாம் பரிசாக 1000 ரூபாய் வழங்கி பாராட்டினார். இதேபோல் மாணவர்களின் கல்வி மேம்பட தொடர்ந்து ஊக்கமளித்து வந்தார். இந்நிலையில் தலைமை ஆசிரியர் மோகன்தாஸ் வேடசந்தூர் அரசு நடுநிலைப் பள்ளிக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார். மாணவ மாணவிகள் முன் கண்கலங்கிய மோகன்தாஸ் தான் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டது குறித்து கூறினார். அதை கேட்ட மாணவ மாணவிகள் அதிர்ச்சியடைந்தனர். எங்களை விட்டு போகாதீங்க சார் என கூறி கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
மாணவ மாணவிகள் தன் மீது வைத்துள்ள உண்மையான அன்பால் மேற்கொண்டு பேச முடியாமல் தலைமை ஆசிரியர் மோகன்தாசும் கண்கலங்கி நின்றார். மாணவர்களின் கண்கள் குளமாகின. கண்ணீரோடு கையசைத்து டாட்டா பை பை சார் என கூறி வழியனுப்பி வைத்தனர். தலைமை ஆசிரியர் மோகன்தாஸ் மாணவர்களிடமிருந்து பிரியா விடை பெற்றார்.
சரிங்க பாரு, எல்லாம் சந்தோஷமா கைதட்டி அனுப்பிவிடு. இன்னும் அழுகாத, சந்தோஷமா கைதட்டி அனுப்பணும் சாருக்கு. சார் எல்லாரும் சிரிச்ச முகமா அனுப்பிடணும் பாத்துக்க, அழுகக்கூடாது. சரி போதும் போதும் எல்லாரும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடுகபாளையம் புதூர் ஊராட்சிக்குட்பட்ட நாசுவம்பாளையம் புதுநகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பிளாஸ்டிக் குப்பைகளை உருக்கி தண்ணீர் குடம் தயாரிக்கும் ஆலை செயல்பட்டு வருகிறது. விவசாய நிலத்தை வாடகைக்கு எடுத்து டன் கணக்கில் பிளாஸ்டிக் குப்பைகளை குவித்து வைத்து அதனை உருக்கி இரவு பகல் பாராமல் பிளாஸ்டிக் குடம் தயாரித்து வருகின்றனர். இப்பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் குடியிருப்புகளுக்கு மையப்பகுதியில் இந்த ஆலை செயல்படுகிறது. பிளாஸ்டிக் பொருட்களை உருக்கும் போது அதிலிருந்து வெளியாகும் நச்சு புகையால் சுவாச கோளாறு ஏற்படுகிறது. குழந்தைகளுக்கு தோல் நோய் மற்றும் ஒவ்வாமை ஏற்படுவதாக பாதிக்கப்பட்டோர் புகார் எழுப்பினர். மேலும் இரவு நேரங்களில் உண்ணும் உணவு செரிமானமாகாமல் வாந்தி மயக்கம் ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தினர்.
வீட்டு விட்டு வெளியே வந்தாலே கம்பெனி ஒன்று இருக்குது, பிளாஸ்டிக் கம்பெனி. வாசம் தாங்க முடியல. நைட் டயத்தில் தான் அரைக்கிறாங்க போல். வீட்டு விட்டு வெளியே வர முடியல. பூரா கை குழந்தைகள் வச்சுட்ருக்குறோம். வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது கம்பெனி. கம்பெனி வைங்க, நாங்கள் வேண்டாம்னு சொல்ல வரல. யாரும் இல்லாத இடத்துல வைங்க, ஒருத்தருக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குப்பை கொண்டு வந்து போட்டுருக்குறாங்க. பூரா வீட்டை சுற்றியும் கொசுவாக தான் இருக்குது. குழந்தைகளெல்லாம் கடிச்சு ஹாஸ்பிட்டல் போகிறக்கே கரெக்டாக இருக்குது. நாங்களாம் அன்றாட கூலிக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிற ஆளுங்க, எங்களால் எல்லாம் முடியாது.
கம்பெனி பக்கத்துல வந்து பிளாஸ்டிக் கம்பெனி இருக்கிறதுனால எங்களுக்கு நிறைய பாதிப்பு வருதுங்க. நைட்ல தான் வந்து அதிகமா பாதிக்குது எங்களுக்கு. சாப்பிட்டாலும் வாமிட் வருது, தலை சுத்தல் வருது, ஸ்கின் ப்ராப்ளம் வருது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப இதனால தோல் நோய் மாதிரி எல்லாம் வருது. பிரச்சனைகள் நிறைய இருக்குதுங்க. இந்த கம்பெனியை வைக்க வேணாம்னு நாங்க சொல்லலைங்க. ஆள் புழக்கம் இல்லாத ஏரியால கொண்டு போய் வச்சா எங்களுக்கு சேஃப்டி. இப்ப இதுக்குள்ளார வந்து 300 குடும்பத்துக்கு பக்கம் இருக்குதுங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் இதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால தயவு செஞ்சு கம்பெனியை எங்கேயாவது ஆள் புழக்கம் இல்லாத இடத்துல வைக்கணும். நாங்க வைக்க கூடாதுன்னு சொல்லலை. டெஸ்ட் எல்லாம் நிறைய வருதுங்க வீட்டுகளுக்கு. இதனால எங்களுக்கு பாதிப்பு நிறைய வருதுங்க.
ஏற்கனவே இந்த ஆலை பெரும்பாலி எனும் இடத்தில் செயல்பட்டு வந்தது. அங்கு ஏற்பட்ட பயங்கர தீ விபத்துக்கு பிறகு இங்கு மாற்றப்பட்டது. விவசாய நிலத்தை வாடகைக்கு எடுத்து எளிதில் தீப்பற்றக்கூடிய அளவிற்கு பாதுகாப்பற்ற முறையில் பிளாஸ்டிக் குப்பைகளை குவித்து வைத்துள்ளனர். இதன் அருகே தனியார் நூற்பாலைகள் செயல்பட்டு வருவதால் தீ விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக நூற்பாலை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்கள் மில்லுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நிறைய பிரச்சனை வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய ஸ்மெல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மாஸ்க் இல்லாமல் வந்து நாங்கள் வெளியே வர முடியாது. கம்பெனிக்குள்ளே வந்து நாங்கள் மாஸ்க்கு போடுறது கம்மிங்க, வெளியே போடுறது அதிகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டு இந்த மாதிரி டே 2 ஷிஃப்ட்டுமே வந்து அங்கே ப்ராசஸிங் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா அது அதுலேருந்து வர்ற ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வாமிட் வருதுங்க. நான் கரெக்ட் லஞ்ச் டைம் போகும்போதும் சரி, நைட் சாப்பிடும்போதும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அதனால் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் டைம்லலாம் கொஞ்சம் பயமாகவே இருக்குங்க. அது இருக்கிறனால ஏதாவது அதனால பிரச்சனை வந்து பக்கத்து கம்பெனிக்கு வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குங்க. ரெண்டாவது இங்கே வேலை செய்கிற உள்ள ஒரு 50 பேர் பக்கம் வேலை செய்கிறோம், எல்லாருக்கும் அதே கம்ப்ளைண்ட் வருதுங்க. அந்த வாமிட்டு, கண் எரியிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு, இதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதனால் வந்துங்க இது சம்மந்தமாக ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இதிலேருந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குங்க.
குடியிருப்போரின் வாழ்வாதாரம் கருதி விதிமீறி செயல்படும் பிளாஸ்டிக் குடம் தயாரிக்கும் ஆலையை மாவட்ட நிர்வாகம் உடனே மூட வேண்டும். தாமதம் ஏற்பட்டால் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவதை தவிர வேறு வழியில்லை என குடியிருப்போர் எச்சரிக்கை விடுத்தனர்.
தமிழ்நாடு பிராமணர் சங்கம் சேலம் மாவட்ட கிளை சார்பில் ஆண்டுதோறும் பிராமண சமூகத்தைச் சேர்ந்த ஏழை எளிய குழந்தைகளுக்கு இலவச உபநயனம் எனும் பூநூல் கல்யாணம் வெகு சிறப்பாக நடத்தப்படும். இந்த ஆண்டு நிகழ்ச்சி சேலம் மரவனேரி ஸ்ரீ காஞ்சி காமகோடி சங்கர மடத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் 12 பேருக்கு பூநூல் கல்யாணம் தடபுடலாக நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பஞ்சநாதன், ரமேஷ், நாகலட்சுமி, ஆடிட்டர் ஸ்ரீராம், ராமு, பாலாஜி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் 12 பேர் தங்களது பெற்றோர்களுடன் வரிசையாக அமர்த்தப்பட்டு பட்டு வஸ்திரம், பஞ்சபாத்திரம், சீர்வரிசை உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. குருக்கள் வேதங்கள் ஓத 12 பேருக்கு பூணூல் கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. காமாட்சி அம்மன் வெள்ளிக்கவச அலங்காரத்தில் எழுந்தருளினார். லட்சார்ச்சனை செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.